இன்றைய பஞ்சாங்கம் ஆங்கில தேதி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, தமிழ் தேதி வைகாசி பத்தொன்பது, கிழமை திங்கள், நட்சத்திரம் மகம், திதி சப்தமி, கரணம் கரசை, பச்சம் வளர்பிறை, நித்திய யோகம் வியாகதம். இன்றைய நட்சத்திரம் மகம் இன்று இரவு பதினோரு மணி வரை உள்ளது. இன்றைய திதி சப்தமி இன்று இரவு எட்டரை வரை உள்ளது. இன்றைய சூல திசை கிழக்கு. இந்த திசையில் செல்வதானால் தயிர் அருந்திவிட்டு செல்லலாம், பரிகாரம் ஆகிவிடும். இன்றைய கிரக நிலைகள்: மேசத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன் கேது, துலாமில் மாந்தி, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இதுதான் இன்றைய கிரக நிலவரம். இன்றைய சுப நேரங்கள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பிறகு மதியம் பன்னிரெண்டு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை சுப நேரங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய பஞ்சபட்சி சாஸ்திரம். அரசு, ஊன் ஆகிய குறிப்பிட்ட நேரங்களில் இன்றைய முக்கிய காரியங்களை தொடங்கினால் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு டே, டோ, பா, பி என்ற நாம எழுத்துக்களில் பெயர் வைப்பது சாலச் சிறந்தது. மேலும் பா, பி என்ற தொடர் எழுத்துக்களிலும் பெயர் வைப்பது சாலச் சிறந்ததாக இருக்கும். பெண் நட்சத்திரம் அசுபதி, ஆண் நட்சத்திரம் பூரமெனில் அவர்களுக்குள் பொருத்தம் இல்லை. திருமண உறவை தவிர்ப்பது நல்லது. இதுபோன்ற அன்றாட ஜோதிட தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.